வணக்கம், welcome to Maya's kitchen. இன்றைக்கி ரொம்பவே சத்துள்ள முருங்கைக்கீரை அடை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இட்லி அரிசி பார்த்திங்கன்னா ஒரு கப் எடுத்துருக்கிறேன். இதில் கால் கப் கடலைப்பருப்பு, கால் கப் துவரம் பருப்பு, கால் கப் பாசிப்பருப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கோங்க. இதை நல்லா கழுவிட்டு முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிருங்க. இதோடவே ஊற வைக்கும் போது ஏழு வரமிளகா, ஒரு காஷ்மீர் மிளகா போட்டு நாலு மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. பருப்பெல்லாம் நல்லா ஊறினதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் இஞ்சி, ஜீரகம், சோம்பு, மஞ்சள் தூள், பெருங்காயம் எல்லாம் சேர்த்து ஒரு சுற்று சுற்றுனதுக்கப்புறமா இதில் நம்ம எடுத்து வச்சுருக்க பருப்பை சேர்த்து தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா தோசை மாவோட கொஞ்சம் திக்காக அரைச்சி எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு இதில் சின்னதாக கட் பண்ண வெங்காயம் ஒன்று சேர்க்குறேன். அதோடவே பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக இருக்க முருங்கைக்கீரை ரெண்டு கைப்பிடி சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம தோசை ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். அடை தோசை பார்த்திங்கன்னா மாவு அரைச்ச உடனே ஊற்றிடலாம். தோசை ஊற்றிட்டு கொஞ்ச நேரம் மூடி வச்சுட்டு திருப்பி வச்சிங்கன்னா சூப்பரான டேஸ்டியான ரொம்பவே ஆரோக்கியமான முருங்கைக்கீரை அடை தோசை தயாராகிருச்சுங்க. இதுக்கு பெஸ்ட்டு காம்பினேஷன் பார்த்திங்கன்னா அவியல் இல்லாட்டா தேங்காய் சட்னி தாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.